நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஒன்றியம் இரும்பேடு கிராமத்தில் குடியரசு தினத்தையொட்டி கிராம சபை கூட்டம் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி தனஞ்செழியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆ ராஜன் அவர்கள், விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா சிவானந்தம் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் முரளி, சுப்பிரமணி உள்ளிட்ட பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆ ராஜன் அவர்கள் பேசும்போது, இரும்பேடு மயான பாதைக்கு செல்லும் சாலையை மேம்படுத்த வேண்டும், இந்திரா காந்தி சிலை அருகே இயங்கும் தினசந்தைக்கு ஊராட்சி மூலம் சுங்க வரி விதித்து ஏல முறையில் ஊராட்சிக்கு வருவாய் பெருக்க வேண்டும், ஏரி கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சீர் செய்ய வேண்டும், இரும்பேடு ஊராட்சியை ஆரணி நகராட்சியுடன் இணைப்பதை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும், நூறு நாட்கள் திட்டப்பணிகள் தடைபடாமல் அரசு தொடர்ந்து வழங்க வேண்டும் எனவும், கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக வழங்காத நிலுவை ஊதியம் உடனே வழங்க வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் சார்பாக தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. கல்வி, மருத்துவம், நெடுஞ்சாலை, மின்சாரம், வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள், மகளிர் குழுக்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலாளர் திரு சுரேஷ் அவர்கள் நன்றி கூறினார்.
இரும்பேடு பழைய காலனி அம்பேத்கர் நகர் முதல் இரும்பேடு மற்றும் பழைய காலனி மயானத்திற்கு பாதை அமைத்தல், சுடுகாட்டுக்கு போற பாதையை அமைக்கணும். ரெண்டாவது வந்து ஏரி பாசன விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இரும்பேடு பெரிய ஏரி, மேட்டு கால்வாய் மற்றும் பள்ள கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சீர் செய்ய வேண்டும். மூணாவது இரும்பேடு இந்திரா காந்தி சிலை அருகே இயங்கும் தினச்சந்தைக்கு ஊராட்சிக்கு வருவாய் ஈட்டும் வகையில் ஈட்டும் வகையில் சுங்க வரி விதித்து ஏல முறையில் வருவாய் பெருக்க இந்த கிராம சபையின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த ஒரு நாலு மூணு கோரிக்கைகளை மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு புதுச்சேரி வாயிலாகவும் டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் வாயிலாகவும் தனி அலுவலருக்கு வழங்கியுள்ளோம். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஏற்கனவே ஒரு கிராம சபையில சொல்லியிருக்கேன். சேவை பெறும், அதாவது இந்த ஆர்டிஐ போடுவாங்க, தகவல் பெறும் உரிமை சட்டம். அதே மாதிரி சேவை பெறும் உரிமை சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பெரும்பாலும் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. கடந்த திராவிட மாடல் ஆட்சி முன்னாடி அவங்க எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சேவை பெறும் உரிமை சட்டத்தை நாங்க நிறைவேற்றணும்னு சொல்றாங்க. சேவை பெறும் உரிமை சட்டம் என்ன செய்யுது? அந்த சட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சட்டத்தை பத்தி தெரியுமா? தேவை பெறும் உரிமை சட்டத்தை பத்தி தெரியுமா? அது என்ன சொல்லுதுன்னா சட்டத்துல, இப்ப நீங்க தாலுகா ஆபீஸ்ல போயிட்டு மணிகார் மூலமா வருவாய் சான்று, ஜாதி சான்று, பிறப்பு சான்று, இறப்பு சான்று வாங்குறீங்க இல்லையா? இது மாதிரி மொத்தத்துல ஒரு நூத்தி முப்பத்தாறு சான்று வாங்குறோம். விதவை சான்று, வாழ வாழாத சான்று, முதல் பட்டதாரி, இப்படி பல்வேறு சான்றுகள் ஒரு நூத்தி முப்பத்தி ஆறு சான்றுகள் தாலுகா ஆபீஸ் மூலமா தராங்க. அந்த சான்றுகள் வந்து தங்கு தடையின்றி வழங்குவதற்கு நாங்க சேவை பெறும் உரிமை சட்டத்தை பாஸ் பண்றோம், கொண்டு வரோம் நாங்க ஆட்சிக்கு வந்தான்னு இந்த திராவிட மாடல் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இது நாள் வரையிலும் அதை வந்து நிறைவேற்றல. அது ரொம்ப முக்கியமான சரத்துக்கெல்லாம் அதுல அடங்கியிருக்கு. அது போக போக உங்களுக்கு தெரியும். அந்த சேவை பெறும் உரிமை சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எம்எல்ஏ கிட்ட நாங்க லெட்டரா கொடுத்தோம், சட்டமன்றத்தில் பேச சொல்லி. ஒரு நாலு எம்எல்ஏக்கள் வந்து பேசுறதுக்கு அனுமதி கேட்டாங்க. அதுக்கப்புறம் சபாநாயகர் அனுமதி வழங்காததுனால அது அப்படியே பெண்டிங்ல இருக்கு. ஒவ்வொரு கிராமம் தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சி மன்றங்கள் இருக்கு. அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சி மன்றத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்பதாயிரம் ஊராட்சி மன்றங்கள்ல அந்த கிராம சபை மூலயமா அந்த சேவை பெற உரிமை சட்டத்தை நிறைவேற்ற சொல்லி அரசை வலியுறுத்தி கிராம சபையில தீர்மானம் பாஸ் பண்ணாங்க. நல்லா கவனிங்க, நீங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிராம சப கிராம சபையில ஒன்பதாயிரம் சொச்ச கிராம சபைகள்ல கிராம ஊராட்சிகள்ல இந்த சேவை பெற உரிமை சட்டத்தை கிராம சபையின் மூலமா தீர்மானம் நிறைவேற்றி பாஸ் பண்ணாங்க. ஆனா நம்ம கிராம சபையில பண்ணல, நம்ம ஊர்ல பண்ணல. அது ஆகப்பெரும் வருத்தம். ஏன்னா அதுக்கு உண்டான ஒரு கருவியை நம்ம இங்க இருக்கும்போது நம்ம கிராம சபையில பாஸ் பண்ணாது ஒரு ஆகப்பெரும் வருத்தம். பிரதிநிதித்துவம் வாய்ந்த ஒரு ஜனநாயக ஆட்சியில ஜனநாயகத்தின் மூலமா செய்யப்படுகின்ற அந்த கிராம சபையில நிறைவேற்றாத ஒரு மாபெரும் வருத்தம். அந்த வருத்தத்தை நான் இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்துல இங்க நான் ஒரு ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்றேன். இப்போ ஸ்பெஷல் ஸ்பீடு அப்பவே நம்ம பண்ணல, மக்கள் ஆட்சி இருக்கும்போதே அதை பண்ணல. இப்போ வந்து ஸ்பெஷல் ஸ்பீடு தனி அளவு அவங்க பண்ணுவாங்களான்றது தெரியல. ஆனா பண்ண வைக்கிறேன், பண்ண வைக்க போறேன். அது இந்த மூலமா ஒரு அரைகுறாவிட நான் இருக்கிறேன். அது அதை நிறைவேற்ற சொல்லி ஒரு மனுவையை நோடல் ஆபீஸான தனி அலுவலர் பொறுப்பாளர்கிட்ட இப்ப நான் கொடுக்குறேன் உங்கள் சார்பா. அடுத்து கொடுங்க.
Starwoods Media செய்திகளுக்காக வெங்கட். நன்றி, வணக்கம்.